இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் அந்த பொண்ணுகிட்ட எப்படி வினோத் கேட்காம இருக்க முடியும்? அதனால ரம்யா சொன்னது சரிதான். அவகிட்ட கேட்டே ஆகணும், ஏன் ஒன்று தெரியலன்னு சொன்னான்னு. அதுக்கு பதில் நமக்கு தெரிஞ்சே ஆகணும். அதெல்லாம் கேட்க வேண்டான்னே. என்ன தெரியலன்னு அவ சொன்னாலே அப்போவே என் பாதி உயிரை என்னை விட்டு போயிட்டுனே. இனிமே அதை கேட்டு என்ன பண்ண? அதனால எதையுமே அவகிட்ட கேட்க வேண்டான்னு.
ஏன் தம்பி கேட்க வேண்டாங்க?
நீங்கள் அவகிட்ட கேட்க போய் அவள் வேற எதுவும் சொல்லிட்டான்னா என்னால் தாங்க முடியாதுன்னு. அழாத வினோத், அண்ணன் இருக்கேன்லாடா, உன்னை நான் அப்படியே விட்டுருவேனா? பார்த்துக்கலாம். சரிடா, வா ரெஸ்ட் எடு.
மெதுவாக வாங்க தம்பி.
பார்த்து வினோத், ரொம்ப அடிச்சிட்டாங்களாடா? வலிக்குதா வினோத்? என்ன நினச்சி கவலைப்படாதீங்கண்ணே. இனிமேல் நான் அந்த பொண்ணை பார்க்க போக மாட்டேன்னு.
என்னங்க ஏங்க நீங்களும் அழுறீங்க? தம்பிக்கு ரெண்டு வாரத்தை ஆறுதலாக பேசுகிறத விட்டுட்டு நீங்களும் இப்படி அழுதா எப்படிங்க?
சரி வினோத், நீ தூங்கு, நாங்கள் போகிறோம்.
அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா தம்பியை தெரியாதுன்னு சொல்லியிருப்பா. அன்னைக்கு கூட கோயிலில் தம்பியை பற்றி சிரிச்சா அதை நாம பார்த்தோம். போலீஸ் கேட்டதுக்கு எப்படி தெரியாதுன்னு சொல்லியிருக்கா பாரு. டெய்லி ஊர் வரைக்கும் அவ பின்னாடியே பாதுகாப்புக்காக போயிருக்காரு. அவளுக்கு அவர் பின்னாடி வர்றது பிடிக்கலன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இல்லைன்னா அப்போவே போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருக்கலாமே. அப்போலாம் ஒன்றும் சொல்லாம இருந்துட்டு அவர் நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருக்கா. ம், அவளை நான் சும்மா விட மாட்டேன். நாளைக்கு காலேஜுக்கு போய் நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டாதான் எனக்கு நிம்மதி. அது வரைக்கும் என்னை யார் என்ன சொன்னாலும் என் மனசு சமாதானம் ஆகாது.
என்ன ரம்யா யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க.
தம்பியை காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு இன்ஸ்பெக்டர். அதனால் அவனை போடாமல் நம்ம பார்த்துக்கணும்.
தம்பி தான் காலேஜுக்கு போக மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க.
அப்படிதான் ரம்யா இதுக்கு முன்னாடி அவன் சொன்னான். அதனால தான் சொல்கிறேன்.
சரிங்க.
தம்பியை நினச்சி நான் கவலைப்பட்டது சரியாக போச்சு பத்தியா ரம்யா?
ஆமாங்க.
நான் அப்பா அம்மாக்கு என்ன பதில் சொல்லுவேன் ரம்யா? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்பா பார்த்துக்கோங்க பத்திரமா இருங்கன்னு அடிக்கடி சொன்னாங்களே. அப்பா போகும்போது கூட கால் தடுக்குச்சு. சகுனம் சரியில்லையேன்னு நினச்சேன், பயந்தேன். நான் பயந்த மாதிரியே நடந்துட்டே ரம்யா.
சரிங்க, கவலைப்படாதீங்க. என்னங்க செய்ய முடியும் இனிமே? இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு.
திவ்யா, என்ன உனக்கு தெரியாதா? நான் யாருன்னே உனக்கு தெரியாதா?
அதான் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, வா உன் மாமியார் வீட்டுக்கு
என்ன தெரியாதா திவ்யா?
வாடா. என்ன பார்வாங்க?
என்ன உனக்கு தெரியாதா திவ்யா? ஏன் திவ்யா என்ன தெரியாதுன்னு சொல்? ராணி, ராணி.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆ குடு. பிள்ளைகள்லாம் சாப்பிட்டாலோடா?
சின்ன குட்டி சாப்பிட்டாங்க. ஆனால் திவ்யா சாப்பிடாம படுத்திருக்கா.
ஏன் ராணி?
தெரியலங்க, பிள்ளை காலேஜுக்கு போயிட்டு வரும்போதே மூஞ்சி வாடி போய் தான் வந்தா. என்னன்னு தெரியல, நான் கேட்டு பார்த்துட்டேன். ஏன்டி சாப்பிட மாட்டேங்கன்னு கேட்டதுக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டா.
சரி ராணி, நான் போய் கேட்குறேன்.
திவ்குட்டி.
அப்பா.
என்னம்மா ஆச்சு? சாப்பிடலைன்னு அம்மா சொன்னா. உடம்பு எதுவும் சரியில்லையாடா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
பிறவியாம சாப்பிட மாட்டேங்க.
பசிக்கலப்பா. அப்போ ஒரு கிளாஸ் பாலாவது குடிச்சிட்டு படுடி.
போய் கொண்டு வா ராணி, அவ பால் குடிச்சிட்டு படுப்பா.
ம் சரிங்க. இந்தாங்கங்க, அவளை கொடுங்க. அப்பா வேண்டாம்ப்பா.
ராத்திரி வெறும் வயிற்றுல படுக்கக்கூடாதுமா, அதனால தான் இந்த பாலை குடிச்சிட்டு படுன்னு சொல்கிறேன்.
சரிப்பா.
ஒருவேளை ராமகிருஷ்ணா தான் நம்ம பிள்ளைகிட்ட கலாட்டா பண்ணியிருப்பானோ? அதை நம்மக்கிட்ட சொன்னால் நம்ம வருத்தப்படுவோன்னு தான் நம்ம புள்ள நம்மக்கிட்ட சொல்ல மாட்டேங்களோ என்னன்னு தெரியலையே. பரீட்சை வேற வருது, இல்லைன்னா காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொல்லிடலாமே. ராணிக்கிட்ட இதை பற்றி சொன்னால் புள்ள படித்தது போதும்னு சொல்லிடுவாளே. என்ன செய்யணும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ஐயோ, நம்ம வினோத்தை தெரியாதுன்னு சொல்லிட்டோமே. அவனை போலீஸ் இழுத்துட்டு போகும்போது என்ன உனக்கு தெரியாத திவ்யான்னு மாறி மாறி சொன்னானே. நம்ம தெரியாதுன்னு சொல்ல போய் தானே அவனை அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. அப்போ அவன் மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும். ரொம்ப அடிச்சிருப்பாங்களோ.
போடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கான்ஸ்டபிள், இவனை ஜீப்ல ஏத்துங்க.
அவன் என்ன செய்கிறானோ, அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியலையே. என் மனசுக்குள்ளே அவன் இருக்கானா இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஆனால் என்னால் அவனை போலீஸ் அடித்து இழுத்துட்டு போனது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. இத்தனை நாள் அவன் நம்மளை தூரத்தில் இருந்து தான் பார்த்துருக்கான். எத்தனையோ தடவை நம்ம தனியாக ஊருக்குள்ளே போகிற வரைக்கும் நின்று பார்த்துருக்கான். அப்போல்லாம் என்னை ஒன்றும் பண்ணாதவன் இன்னைக்கு காலேஜ் முன்னாடி அத்தனை பேர் நிற்கிறாங்க. அவன் என் மேலே கையை வைக்கிறான்னா எதுக்காக இருக்கும்? என்ன காரணமாக இருக்கும்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. மனசு கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு காலேஜுக்கு போக வேண்டான்னு தோணுது. ஆனால் நம்ம போகலன்னா நம்மக்கிட்ட அம்மா அப்பா ஆயிரத்தெட்டு கொஷின் கேட்பாங்க. அதனால் நம்ம போய் தான் ஆகணும். இல்லை சார், எனக்கு இவர் யாருன்னே தெரியாது. இல்லை சார், எனக்கு இவர் யாருன்னே தெரியாது. இல்லை சார், எனக்கு இவர் யாருன்னே தெரியாது. திவ்யா வந்துட்டா. இன்னைக்கு அவளை ஒரு வழி பண்ணுறேன். திவ்யா, என்னக்கா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஓ சரியக்கா, இருங்க. ஜோதி, நீ வீட்டுக்கு போ, நான் இவங்க கூட கொஞ்சம் பேசிட்டு வரேன். ஆ சரி திவ்யா. ஐயோ, இவங்க என்ன பேச போகிறாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை வினோத்தை பற்றி தான் சொல்ல வராங்களோ? என்ன விஷயம்க்கா சொல்லுங்க. நேற்று ஏன் திவ்யா வினோத் தம்பியை போலீஸில் மாட்டி விட்ட? அவரை தெரியாதுன்னு வேற சொல்லியிருக்க. ஏன் உனக்கு தெரியாதோ திவ்யா அவர் யாருன்னு? அக்கா. என்ன சொல்லு. என் மேலே அவர் கையை வச்சாருக்கா, அதான் நான் கோவப்பட்டேன். அந்த நேரம் பார்த்து போலீஸ் வந்துட்டு அதனால அவரை மாட்டி விட்டுட்டேன், அப்படி தானே? ஐயோ அக்கா, நான் எதுவும் பண்ணலக்கா. என் ஃப்ரெண்டு தான் போலீஸை வர வச்சிருக்கா, அது எனக்கு தெரியாதுக்கா. சரிம்மா, போலீஸ் வந்துச்சு. போலீஸ் வந்து வினோத் தம்பியை பிடிச்சிட்டாங்க. அப்போது வினோத் தம்பி எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் சொல்லும்போது நீ ஏன் எனக்கு வினோத் தம்பி யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன? அந்த போலீஸ்காரர் வந்து என் ஃப்ரெண்டோட அப்பா, எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டுக்கா. அவர்கிட்ட போய் எப்படிக்கா வினோத்தை எனக்கு தெரியும்னு சொல்ல முடியும்? சொன்னால் அவர் எங்கள் அப்பா கிட்ட உடனே சொல்லிட மாட்டாராக்கா? அதனால தான் வினோத்தை எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். என்னை மன்னிச்சிருங்கக்கா.
போலீஸ் என் கண் முன்னாடியே அடிச்சு இழுத்துட்டு போகும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நான் என்னக்கா செய்ய முடியும்? என் ஃப்ரெண்டு பண்ண தப்பால் இப்படிலாம் ஆகிப்போச்சுக்கா. சாரிக்கா. இன்னும் எத்தனை தடவை திவ்யா சாரி சொல்ல போகிற? நீ சாரி சொன்னால் அவர் அடிபட்டதெல்லாம் சரியாயிருமா? ஐயோ, ரொம்ப அடிச்சிட்டாங்களாக்கா? நீ கல் நெஞ்சக்காரின்னு நினச்சேன், உனக்கு இறக்கம்லாம் பட தெரியுமா? அக்கா, ஏன்க்கா இப்படிலாம் பேசுகிறீங்க? அவர் வந்த நிலமையை பார்த்து எங்களுக்குலாம் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அவரை நல்லா போலீஸில் மாட்டி விட்டு அடி வாங்க வச்சுட்டல்ல. அக்கா, நான் என்னக்கா பண்ண முடியும்? அவர் என் மேலே கை வச்சாரு கை வச்சாரு கை வச்சாருன்னு சொல்கிறியே, அவர் எதுக்காக கை வச்சாருன்னு உனக்கு தெரியுமாடி? அவர் எத்தனை நாள் உன் பின்னாடியே சுற்றியிருக்காரு. அப்போல்லாம் என்னைக்காவது தப்பாக பேசியிருக்காரா? இல்லை தப்பாக தான் நடந்திருக்காரா? இல்லைக்கா. அப்போ நேற்று மட்டும் அவர் கை வச்சாருன்னு சொல்கிறியே, அவர் எதுக்காக வச்சாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியலக்கா. நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோ. உன் அத்தை பையன் எங்கே தான் சுற்றிட்டு இருக்கானோ அதை சொல்கிறதுக்காக உன்னை நேற்று கூப்பிட்டுருக்காரு. ஆனால் உனக்கு கேட்கல. அதனால தான் உன்னை தட்டி கூப்பிட்டு சொல்லணும்னு நினச்சிருக்காரு. உன் அத்தை பையன் வந்திருக்கான், நீ ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். இவ்வளோ நாள் உன் பின்னாடியே சுற்றினது எதுக்குன்னு நினச்ச? பின்னாடியே சுற்றி பொறுக்கித்தனம் பண்ணுறான்னு நினச்சியா? உன் பாதுகாப்புக்கு. அதுக்காக மட்டும்தான் அவர் உன் பின்னாடியே வந்தார். இவ்வளோ நல்ல மனுஷனை உன்னால் எப்படி தப்பாக நினைக்க முடிஞ்சது? இனிமேல் நீயே நினச்சாலும் அவர் உன் பின்னாடி வரமாட்டார். உன் பாதுகாப்பை இனிமேல் நீ தான் பார்த்துக்கணும், புரியுதா? நான் கிளம்புறேன். அக்கா.
ஏ திவ்யா, மச்சான் இங்க நிக்க என்ன கண்டுக்காம போற? நானும் ரெண்டு மூணு நாளா வந்துகிட்டு தான் இருக்கேன். ஆனா நீ எப்படி டியூட்டி போற? இன்னைக்கு தான் கண்ணில் மாட்டிருக்க. விடுவேனா உன்ன?
யார் திவ்யா இவன்? என் அத்தை பையன். ஓ, இவன் தான் உன் அத்தை பையனா?
டேய் ராக்கி, அங்க பாருடா, மஞ்ச துப்பட்டா போட்ட சூப்பர் ஃபிகர் அங்க நிக்குது.
ஆமாண்டா. என்ன திவ்யா, அவங்க உன் ஃப்ரெண்டா?
அவன இந்த வாரேன். காலேஜுக்கு முன்னாடி நின்று பொறுக்கித்தனமாடா பண்றீங்க?
டேய், நம்ம ஓடிடுவோம்டா.
எங்கடா ஓடுறீங்க? இனிமே உங்களை நான் காலேஜுக்கு முன்னாடி பார்த்தேன் ஈவ்டீசிங்னு கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை உள்ள தள்ளிடுவேன். ஜாக்கிரதை, போங்கடா இருந்து பொறுக்கி நாய்ங்களா.
டேய் வாங்கடா, ஓடிடுவோம்.
இப்படி நாளை அடிக்கிறத விட்டுட்டு பயந்துட்டு நிக்கிறேன். பொண்ணுங்க எப்பவும் பயந்துட்டே இருக்கக்கூடாது, தைரியமாவும் இருக்கணும்ல. இனிமே இவனுக்கு வந்தானுங்கன்னா எங்கேயாவது வழி மறைச்சு வம்பு பண்ணான்னா நீ திருப்பி அடிக்கிற.